அன்புள்ளம் கொண்ட அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். என்னோட பேர் அனந்த நாராயணன். நான் மன்னார்குடி கிட்ட இருக்கக்கூடிய பாமணி நாகநாத சுவாமி கோயிலில் பூஜை பண்றேன். கடந்த 20 வருஷமா நான் ஜோதிட ஜாதகங்கள் பார்த்துன்னு வந்துட்டு இருக்கேன். ஒவ்வொருத்தருடைய பிறப்பினுடைய ரகசியம், அதாவது எப்படின்னா நம்ம பிறக்கிறோம், ஆனால் சமயங்கள்ல என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நம்ம வாழ்க்கையினுடைய பாதை வந்து வாழ்க்கை பலவிதமான விசித்திரங்களை கொண்டது. பார்த்துங்க, இப்போ வேலைன்னு எடுத்துக்கிட்டோம்னா நல்ல திறமை இருக்கும், ஆனால் வேலை பார்க்க மாட்டாங்க. இல்லை ஒரே இடத்துல வேலை பார்க்க மாட்டாங்க, வேலை மாறிக்கிட்டே இருப்பாங்க. அந்த அளவுக்கு திறமை இல்லாதவங்களா இருப்பாங்க. ஆனால் அவங்க வந்து நல்ல பொசிஷன்ல இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நம்ம எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அப்போ 10th +2 இந்த மாதிரிலாம் இருக்கும் பொழுது அதில் ஃபஸ்ட்டு மார்க் வாங்கினவங்கெல்லாம் வந்து சாதாரணமாக இருக்கிறத ஏதான ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயோ இல்லை சாதாரணமான வேலைகள் பார்க்குறத பார்க்குறேன். அதுலேயே வந்து கடைசி பெஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, பின்னால் அதில் அப்போல்லாம் மார்க் வாங்காதவங்கெல்லாம் வந்து இன்னைக்கு பெரிய லெவலில் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச என்னுடைய நண்பன் மங்கள்ராஜன் எப்பவுமே என்னை பார்த்து தான் எழுதுவான். அதனால நல்லா படிடா அப்படின்லாம் சொல்லுவான் அப்படின்னு சொல்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நாங்கள் அந்த ஸ்கூலிங் முடிஞ்சு வெளில வரும்பொழுது நல்லா படித்து நல்ல மார்க்லாம் வாங்கி யூனிவர்சிட்டி ஹோல்டராகி நீங்கள் ப்ரொஃபஸராக இருக்கார் அந்த நண்பர். ஸோ இது மாதிரி வந்து வாழ்க்கை பலவிதமான விசித்திரங்களை கொண்டுள்ளது. அப்போ வந்து இந்த மாதிரி அப்போ வந்து ஒருத்தருடைய பிறப்பு வந்து என்ன, எதனால அவங்க பிறந்திருக்காங்க, அதில் வந்து ஏன்னா காலம்ன்றது ரொம்ப பெருசு, அதில் நம்மளுடைய வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சின்ன துளி மாதிரி. இந்த காலகட்டத்தில் நம்ம இங்கே பிறந்திருக்கோம், என்ன செய்யணும் அப்படிங்கிறது நம்மளுடைய இங்கே பூமிக்கு வந்த அந்த வேலை நம்ம முடிச்சிட்டோம்னா நம்ம திரும்ப பிறக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்படி முடிக்கலை நம்ம வந்து சொத்திக்கிட்டே இருக்கோம் அப்படின்னோம்னா நமக்கு மறுபிறப்பி உண்டு. புனரபி மரணம் புனரபி ஜனனம் அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு ஒருத்தருடைய ராசிக்கும் எந்த மாதிரியான ரகசியங்கள் அவங்களுடைய வாழ்க்கையில இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல விரிவாக பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். அன்புள்ளம் கொண்ட தனுர் ராசி அன்பர்களே, தனுராசின்றது காலபுருஷ தத்துவத்துல 9வது வீடு. இந்த ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் வந்து மூலம், பூராடம், உத்திராடம் 1ஆம் பாதம். இந்த ராசி வந்து காலபுருஷத்துக்கு 9வது பாக்கியஸ்தானம் சொல்லக்கூடிய 9வது வீடு. இந்த ராசிக்கு வந்து சிம்பலே பார்த்தீங்கன்னா வில்லு அம்பும். இந்த ராசியை பொறுத்தவங்களுக்கு பொதுவாக பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. காரணம் என்ன, இந்த ராசியில எந்த கிரகமும் உச்சமோ நீசமோ அடையறதில்லை.
அதனால பெரிய பிரச்சனைகள் எதுவும் வராது. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துக்கு அதிபதி குரு பகவான், 7ஆம் இடத்துக்கு அதிபதி கேந்திராதிபதியை நான் சொல்றேன், 7ஆம் இடத்துக்கு அதிபதி புதன், 10ஆம் இடத்துக்கு அதிபதியும் புதன். ஸோ இவங்க பொதுவாகவே ஜென்ரலாக புத்திசாலியாக இருப்பாங்க. இவங்களை சின்ன வயசுல கஷ்டங்கள் படுவாங்க. 30 வயசுக்கு மேலே இவங்க வாழ்க்கை கண்டிப்பாக நல்லா இருக்கும். ஏன்னா 7வது வீட்டுக்கு அதிபதி பாதகஸ்தானம்ன்றதுனால அவரு தான் கர்மஸ்தானத்துக்கு அதிபதி ஆகிறதுனால பொதுவாக அந்த தனுசு ராசிக்காரங்க முதல் பாதியில கஷ்டப்படுவாங்க, பின் பாதியில நல்லா இருப்பாங்க. முதல் பாதியில வந்து கஷ்டப்படுறதெல்லாம் பின் பாதியில பார்த்தீங்கன்னா அப்படியே அப்ரப்டா சேஞ்சாக இருக்கும். பயங்கர இவங்களுடைய புத்திசாலித்தனமெல்லாம் அப்பதான் தெரியும். இவங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு குடும்பஸ்தானாதிபதி சனி பகவான்றதுனால இவங்களுக்கு சனி பகவான் எங்க இருக்காருன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதை வச்சுதான் அவங்க குடும்ப வாழ்க்கை அமையும். இல்லாட்டினா கல்யாணத்துக்கெல்லாம் பயங்கர பிரச்சனைகள், தள்ளி போறது, நெருங்கி பேசி தள்ளி போறது, இதெல்லாம் வந்து உங்களுக்கு அடிக்கடி நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களா இருக்கும். அதே மாதிரி 7ஆம் அதிபதி புதனும் எப்படி இருக்கார் அப்படின்றதையும் உங்க பார்த்துக்க வேண்டிய கட்டாயம் இருக்கு. இவங்களுக்கு 6ஆம் இடத்துக்கு அதிபதி லாபாதிபதி ரெண்டுமே வந்து சுக்கிரனா இருக்கார். அதனால பெண்களால வந்து இவங்க ஈர்க்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த ஜாதத்துல பிறந்த நிறைய பேர் வந்து காதல் கல்யாணம் வந்து சண்டை போட்டு பண்றதா இருப்பாங்க. தடைகளை மீறி காதல் கல்யாணம் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. இவங்களும் பொதுவா யார் சொல்றதையும் கேட்க மாட்டாங்க. இவங்க பேச்சு ஆரம்பி இல்லை இல்லை அது வந்து அப்படின்னு சொல்லி அது இல்லைன்னு சொல்லி தான் ஆரம்பிப்பாங்க. அதனால பொதுவாகவே இவங்களுடைய பேச்சு வந்து மற்றவங்க சொல்றதை கேட்காம இவங்க வந்து அதுக்கு மீறி செய்யணும் அப்படிங்கிறத எண்ணங்கள் உள்ளவங்களா இருப்பாங்க. இவங்க வந்து இவங்களை புகழ்ந்துட்டோம்னா இவங்கள்ட்ட எந்த காரியத்தை வேணாலும் சாதிச்சுக்கலாம். இவங்க புகழ்ச்சிக்கு மயங்கக்கூடியவங்க. ஆனா அதே சமயம் எந்த ஒரு காரியத்தையும் விடாமுயற்சியோட கடைசி வரைக்கும் முயற்சி பண்ணி அதை முடிக்கக்கூடிய வல்லமை உள்ளவங்க, நல்ல புத்திசாலிகளா இருப்பாங்க, எடுத்த காரியத்தை முடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இதெல்லாம் வந்து இவங்களுடைய இயல்பான குணங்களா இருக்கு. பொதுவாக இந்த ராசிக்கு அதிபதி குருன்றதுனால இவங்க வந்து மற்றவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறது, கன்சல்டண்டா இருக்கிறது, ஆசிரியர்களா இருக்கிறது, பேராசிரியர்களா இருக்கிறது, ஜட்ஜஸா இருக்கிறது, மத குருமார்கள், மதம் சம்பந்தப்பட்ட இடங்கள்ல சுவாமி சம்பந்தப்பட்ட ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுறது, அது சம்பந்தமா அறிவுரைகள் வழங்குறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு உங்க ஜோதிடர்களா இருக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு உங்க போனாலே இவங்களுடைய வாழ்க்கை மிக மிக நல்லா இருக்கும். இந்த ராசிக்கு அதிபதி குருன்றதுனால அந்த ராசியில இருக்கக்கூடிய மூல நட்சத்திரத்துக்கு கேதுவுக்கும் குருவுக்கும் உண்டான தொடர்புகள் என்ன அப்படிங்கிறத அவங்களுடைய ஜாதகத்துல பார்க்கணும். இந்த ராசியில இருக்கக்கூடிய பூராட நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம்ன்றதுனால சுக்கிரனுக்கும் குருவுக்கும் அவங்க ஜாதகத்தில் உள்ள தொடர்பு எப்படி இருக்கு அப்படின்றத பார்க்கணும். அப்புறம் உத்திராட நட்சத்திரம் அப்படிங்கிறது சூரியனுடைய நட்சத்திரம்ன்றதுனால அவங்க ஜாதகத்துல உத்திராட நட்சத்திரக்காரங்க அவங்களுடைய ஜாதகத்துல சூரியனுக்கும் குருவுக்கும் உள்ள தொடர்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும். இதை பார்த்தாலே ஓரளவுக்கு வந்து இவங்களுடைய பிறப்போட ரகசியம் தெரிஞ்சிடும். இவங்க வாழ்க்கையில எப்படி பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்றது இவங்களுக்கே புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிடும். பொதுவாக வந்து இந்த ராசியில இருக்கக்கூடிய மூல நட்சத்திரக்காரங்க சிவபெருமானை வணங்குறது, இல்லாட்டினா விநாயகரை முழுமையா பிடிச்சுக்கிறது. விநாயகர்கிட்ட போயிட்டாலே போறோம், வாழ்க்கை உங்களுக்கு மாறிடும். அதனால பிள்ளையாரை வந்து தொடர்ந்து வணங்குறது, தினமும் பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போறது, இதெல்லாம் வந்து மூல நட்சத்திரக்காரங்களுக்கு மிக நல்ல விஷயங்களா இருக்கு. அது மாதிரி பண்ணாலும் வாழ்க்கை மாறிடும். இவங்க வாழ்க்கையில இவங்க எந்த பாதையில போகணுங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிடும். அப்ப அந்த வாழ்க்கையோட ரகசியம் புரிஞ்சு வாழ்க்கையில இவங்க சக்சஸ் அடைய முடியும். இதுல இருக்கக்கூடிய பூராட நட்சத்திரம் அப்படின்றவங்க வந்து பொதுவா வந்து அவங்க அம்மனை வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் வந்து சிவன் கோயில்ல உள்ள அம்மனை வந்து அவங்க முழுமையா அவங்க வந்து குலதெய்வம் மாதிரி இஷ்ட தெய்வம் மாதிரி அந்த அம்மனுக்கு வேண்டிட்டு அந்த அம்மன்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த அம்மனுக்கு வேண்டிய புடவைகள் அது மாதிரிலாம் ஏதாச்சும் வேண்டுதல்கள்லாம் பண்ணிட்டு அதை சாத்தி அது மாதிரி ரெகுலராகவே அந்த அம்மனை வழிபடுறத ரொம்ப முழுமையா ஆசையா அன்பா அந்த அம்பாள்கிட்ட வழிபடுறது இவங்களுக்கு வந்து வாழ்க்கையில மிக மிக நல்ல பலன்களை கொண்டு வந்து கொடுக்கும். இவங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இஷ்டமான சிவன் கோயில்ல அந்த அம்பாளை வந்து ரெகுலரா போய் தரிசனம் பண்ணி அதை வந்து முழுமையா சிக்கனை பிடித்து நெங்கு எழுந்தருள்வது அணியே அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து அப்படி சாமியை பிடிச்சிட்டு அவர் எங்க போவார், இனிமே எங்க போறதுக்கு இங்க இடம் இருக்கும் அப்படின்னு அப்படி கேட்கிற மாதிரி அந்த சுவாமியை பிடிச்சிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பூராட நட்சத்திரக்காரங்களுக்கு பயங்கர வாழ்க்கையில அடிக்கடி அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் பார்க்கறதையும் சிரமங்களை பார்க்கறதையும் எதிர்ப்புகளை பார்க்கறதையும் பார்க்க முடியறது. திருமண வாழ்க்கையிலையும் அவங்களுக்கு லேட் ஆகிறதையும் பார்க்க முடியறது. அந்த மாதிரி உள்ளவங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு வாழ்க்கையில மாற்றங்கள் நிச்சயமா ஏற்பட்டுரும். இதுல இருக்கக்கூடிய இன்னொரு நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். பொதுவாக அவங்களுக்கு வந்து அரசாங்க உத்தியோகங்கள் அதெல்லாம் பார்க்கலாம். அப்படி போனா கூட அந்த அரசாங்க உத்தியோகத்துல அவங்க வந்து கீழே வேலை பார்க்குறவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்குற ஆஃபீஸர்லாம் இருக்காங்களா, அதெல்லாம் உத்திராட நட்சத்திரமா வந்துடுவாங்க. ஸோ எங்க பார்த்தாலும் அவங்க வந்து ஏதாலும் ஒரு வகையில மற்றவங்க சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த அஸ்பெக்ட்ல வந்துருவாங்க. இதுதான் வந்து இவங்களுக்கு மற்றவங்களை வழிகாட்டுறது அப்படின்ற அந்த ஒரு விஷயம் வந்து இவங்களை எடுத்துக்கிட்டாங்கன்னா வாழ்க்கையில நிச்சயமா இவங்க முன்னேற முடியும். உத்திராட நட்சத்திரக்காரங்க சிவபெருமானை வணங்குறது, வீட்டிலேயே சிவபெருமானுக்கு வந்து அவங்க சிவ தீட்சை எடுத்துக்கிறது, சிவனடியாரா மாறுறது, இல்லை சிவன் சம்பந்தப்பட்ட கோயில்களுக்கு அடிக்கடி போறது, இந்த மாதிரியெல்லாம் அவங்க பண்ணிட்டாலே அவங்க வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். இப்போ இது வரைக்கும் இந்த நம்ம வீடியோல சொன்ன விஷயங்கள் எல்லாமே பொதுவான விஷயங்கள். இந்த ராசி அனைத்து பேருக்கும், ஒரு ராசின்னு எடுத்துட்டோம்னா அதுல சின்ன வயசுலயும் இருக்கலாம், நடுத்தர வயசுலயும் இருக்கலாம், மாணவ பருவத்திலையும் இருக்கலாம், வயசானவங்களாகவும் இருக்கலாம். ஸோ இது மாதிரி வந்து எல்லாருக்கும் இது ஒரே மாதிரி இருக்குமானா இல்லை, அவங்களுடைய தசாபுத்தி பொறுத்தளவுல மாறும். அப்போ வந்து உங்களுடைய ஜாதகத்துல எந்த சுச்சுவேஷன், எந்தெந்த கிரகங்களுக்கு என்ன சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்றத பார்த்துட்டு இந்த பலன்களையும் சேர்த்து வச்சு நீங்க பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு முழுமையா புரியும். எப்ப பார்த்தாலும் நம்ம ஜாதகத்தை தூக்கி பார்க்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. முக்கியமான காரியங்கள், படிப்பு, வேலை, கல்யாணம், இந்த மாதிரியான விஷயங்கள், வீடு வாங்குறது, ஒரு வண்டி வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே நம்ம செய்யும் பொழுது நம்மளுடைய ஜாதகத்தை ஒரு தரம் பார்த்துக்கிறது நல்லது. உங்களுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஜோதிடர்கள் இல்லை உங்களுடைய குடும்ப ஜோதிடர்கள் அவங்கள்ட்ட நீங்க கொண்டு போய் உங்க ஜாதகத்தை காமிச்சு பார்த்துட்டு இந்த பலன்களையும் நீங்க கேட்டு இது ரெண்டையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவு புரியும். அப்போ லைஃப் வந்து நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு நீங்க அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை அமைச்சிக்க முடியும். அப்படி யாருமே உங்களுக்கு ஜோதிடர் கிடைக்கலன்னா நீங்க என்னை தொடர்பு கொள்ளலாம். இதுலேயே என்னுடைய நம்பர் இருக்கும், நீங்க இந்த நம்பருக்கு என்னை தொடர்பு கொள்ளலாம். நம்ம உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து உங்களுடைய பிறப்புல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு அப்படின்றத பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி என்ன பரிகாரம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்து அந்த வாழ்க்கையை நம்ம சரியான பாதையில வச்சு சரியான பாதையை நோக்கி நம்ம பயணம் செய்யலாம். எல்லாரும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லோருக்கும் நன்றி, வணக்கம்.